पुष्पैः अलङ्कृत्य मूलेन प्रणवाहारमन्त्रेण सप्ततामभिमन्त्र्य इदं सर्वं विश्वाभूतान्यावह प्राणावावह प्राणावह अङ्गाणावह विराणावह पुराणावह सत्यमापः अन्नमापः अमृतमापः सर्वा देवताः
அந்த ரெண்டு கட்டை எடுத்து கண்டு.
स्वात्मानञ्च सकलपूजाद्रव्याणि सम्प्रोक्ष्य। भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवः पुरस्पुरस्पुर घोर घोर
தனரூப தனரூப சட சட பிரஜர பிரஜர கக கக மம மம காதே காதே வந்தே வந்தே அகோராத்ராய கும்பட்.
விஞ்ஞானாய பிம்பமத்ரேண சம்பிரோக்ஷ்ய.
கவஜன புண்ணியாதே. ஆனந்தாய நமக, ஞானாய நமக, ஐஸ்வர்யாய நமக, பத்மஸ்ரோபரி. ஓம் ஹ்ரீம் வாராகி அம்பிகா மூர்த்தாயே நமக.
வாராகி அம்பிகாயை நமோ நமः. பிரார்த்திய சர்வஸ்வரூபே சர்வேசி சர்வசக்தி சமன்விதே
பயபித்தா வினோதேவி துர்கே தேவி நமோஸ்துதே.
ஓம் శ్యామళాయ విద్మహే కలహస్తాయ ధీమహి
தன்னோ வாராகி அம்பிகா பிரச்சோதயாதே.
వారాహి అంబికాయై నమః. విద్యాదేవి
நேத்ரேபியோ நமக.
బింబే ఓం హ్రీం వారాహి అంబికాం ధ్యాయామి.
ஆவாகயாமி.
మూలేన ఆవాహనాది యోనిముద్రాం శూలముద్రాం ప్రతిష్య పాద్యాచమన్యాది అర్ఘ్యం దత్వా స్నాన ఉపచారైः సన్నిధాయ అర్ఘ్యం సమర్పయామి, పాద్యం సమర్పయామి.
ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானாச்சமணி சமர்ப்பயாமி, வஸ்திரநாத்தோத்திர உபயநாத்த யஜ்ஞோபவீதாம் சமர்ப்பயாமி, பாக யாக திவ்ய பரிமள கந்தச்சூர்ணம் ஹரித்ராச்சூர்ணம் லேபயாமி, புஷ்பமல்லிகாம் சமர்ப்பயாமி, புஷ்பையம் பூஜயாமி.
ఓం వామాజీ నమః.
புகீபலமாயுக்தம் நாகவல்லி ஜலேரிதம்.
పూర్ణగోర సంయుక్తం తాంబూలం ప్రతిహిత్యదా.
தாம்பூல பூர்ணநாளிகேரம் நைவேதனம் நைவேதகாமி.
నైవేద్యానంతర ఆవరణీయం సమర్పయామి. ఇయం why కర్పూర జ్యోతిః. ఓం సర్వస్యాప్తి సర్వసుబుద్ధి సర్వమేవ నిరాత్మోది సర్వం జయతి. వారాహింద్యాయ నమః. కర్పూర జ్యోతిః. లోపాముత్వం వేద
విజామాన్ విజమాన్ భవతి.
చంద్రమావా ఆయుధనవాన్ భవతి. వేదోక్తమంత్రపుష్పాంజలిం శతపంకజాలిం పూజయామి. మూలమంత్రం యథాశక్తిం జపిత్వా వరదహస్తేన సమర్ప్య ప్రార్థ్య. అంబా శాంభవీ చంద్రమౌళి రమణ అపర్ణా ఉమా పార్వతీ కాళీ భగవతి శివరాత్రినయన కాత్యాయనీ భైరవీ సావిత్రీ నవస్వరా ఉపహరే தேவி சர்வஜகன்மாதா தேவி சர்வஜகன்மாதா யாவத் பூஜாவதானம் தாவத்தம் பக்திபாவேன பிம்பேஸ்மின் சந்நிதிர்பவ தேவதேவ ஜெகன்மாதே ஜெகதானந்தகாரகே பஞ்சம்யாஹம் யாக பிரவர்த்தோகம் அனுக்யாம் தேஹி மே ஸ்ரீயே. பஞ்சமே யாக பிரவர்த்தோகம் அனுக்யாம் தேஹி மே ஸ்ரீயே. இது அனுக்யாமி ஸ்ராவ்ய. ஓம் அனுக்ஞாவாதாய பிரார்த்தியே. அன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, நமது கம்பளியம்பட்டி வரசித்தி வாராகி அம்மன் திருக்கோவிலிலே இன்றைய தினம் விசேஷமான பஞ்சமி யாக பூஜையானது இப்பொழுது விநாயகர் வழிபாடு, வருண வழிபாடு, அதனைத் தொடர்ந்து நமது வாராகி அம்மனுக்கு சிறப்பு பஞ்சமி யாக வேள்வி பூஜைகளானது நமது வரசித்தி வாராகி அம்மனுடைய ஆலயத்திலே நடைபெற இருக்கிறது. விசேஷமான இந்த பஞ்சமி யாகத்திலே கலந்து கொள்வதனால் நமக்கு எந்த விதமான காரிய தடைகள், எதிரிகளாலே வரக்கூடிய இன்னல்கள், சகல விதமான திருஷ்டி தோஷங்கள், வியாபார தொழில் மேன்மை, திருமண பாக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள், புள்ளி சூன்யம் ஏவல் போன்ற அனைத்து விதமான கெட்ட சக்திகளிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய இந்த கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய வேண்டுவோர்க்கு வேண்டிய வரங்களை தந்தருளக்கூடியதான ஸ்ரீ வரசித்தி வாராகி அம்மன் ஆலயத்திலே இந்த பஞ்சமி யாக வேள்வி பூஜைகளானது இன்றைய தினம் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த யாகத்திலே நாம் கலந்து கொள்வதனால் என்னென்ன வேண்டுதல்களோடு இந்த யாகத்திலே நாம் கலந்து கொள்கிறோமோ அந்த பிரார்த்தனைகளாகப்பட்டது விரைவாக நடைபெறும் என்பது ஐதீகம். அந்த வகையிலே நமது ஆலயத்திலே இன்றைய தினம் தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வாராகி அம்மனுக்கு வாராகி ஹோமங்கள், யாக வேள்வி பூஜைகள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. அனைத்து ஊர் பொதுமக்களும் பக்தகோடி மெய்யன்பர்களும் இந்த தேய்பிறை பஞ்சமி யாக வேள்வி பூஜைகளிலே கலந்து கொண்டு வரசித்தி வாராகி அம்மனுடைய பரிபூர்ணமான ஒரு திருவருளுக்கும் குருவருளுக்கும் பாத்திரராகுமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இப்பொழுது விநாயகர் வழிபாடு, வருண வழிபாடு, புண்ணியாக வாதனங்கள், அதனைத் தொடர்ந்து கலச பூஜைகள், யாக வேள்வி பூஜைகளானது தொடர்ந்து நடைபெறுகிறது. ஹரஹர நம பார்வதி பதகே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சித்தவேசா நம சிவகாமியே.
சிதம்பரம். ஜெகதம்பிகே.
ஜானகீகாந்த ஸ்மரணே.
ஜெய ஜெய ராம ராமா.
சாரதா பீட நிலையே.
ஜெகதம்பிகே.
ஓம் சக்தி
பராசக்தி.
ஸ்ரீ வரசித்தி வாராகி அம்மனுக்கு. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः.
குருவே நமः.
குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம்.
வித்யானம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः.
ஆச்சாரியः பவித்ரம் மாதாய அக்ஷதைः சகாய சகுரம் பிரார்த்திய சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சுதர்புஜாம்.
வித்யாய
உபசாந்தயே ஓம் போः பிராணானாயம்யா அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வர மமாஹார்த்த சமஸ்த துரித அக்ஷயத்வாரா பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரீபதேவே அங்கிரியகம் ஸ்மராமி. ஆதோ மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே. அக்ஷதானுத்தரதோ சிரஸ்ய சகலே கிருத்யே மகாகணபதி மூலமந்திரம் சம்ஸ்தாப்ய ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்தஸ்ரவாः ஸ்வஸ்தி ந புருஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தார்க்ஷ்யரிட்டநீரஹி ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. ஓம் கணானாஹம் த்வா கணபதிஹம் நவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரவத்தமா.
பிரம்மணா பிரம்மணஸ்தான
ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி
பிரச்சோதயாத்.
அர்யாம்னாய கணபதி பிம்பமஸ்திரேண சம்பிரோக்ஷ்ய. ஓம் ஹாமாதாரசப்தகே நமः. ஓம் கா தர்மஹந்தாய நமः. ஓம் கா வைராஜகேசராய நமः. ஓம் கா பத்மாய நமः. ஓம் கிளாம் கம் கணபத்யாசனாய நமः.
கணபதி மூர்த்தயே நமः.
பிரார்த்திய கரஸ்தகதலீசூதம் வரசேத்யுதமோதகம்.
பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபோ.
மகாகணபதயே நமः. வித்யாதேகாய நமः. லௌநேத்ரேभ्यो நமः. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே.
புராணகாந்தாய गणेशाय मङ्गलम्।
महागणपते नमः। ध्यायामि।
आवाहयामि।
मूलेन आवाह्य आवाहन स्थापन सन्निधान सन्निरोधन दिग्बन्धन अवगण्डन वेदालप्रिय पाश अङ्कुशमुद्रां प्रवेश्य।
उपचारिकन्निधाय।
ஓம் கம் கணபதயே நமः.
पादयोगवाद्यं समर्पयामि।
ஓம் கம் கணபதயே நமः.
अर्घ्यं समर्पयामि।
ஓம் கம் கணபதயே நமः.
आचमनीयं समर्पयामि।
ஓம் கம் கணபதயே நமः.
समर्पयामि।
ஓம் கம் கணபதயே நமः.
आचमनीयं समर्पयामि।
ஓம் கம் கணபதயே நமः.
श्री
ஓம் கம் கணபதயே நமः.
दिव्य परिमल गन्धचूर्ण
ஓம் கம் கணபதயே நமः.
मल्लिकां समर्पयामि।
ஓம் கம் கணபதயே நமः.
पूजयामि।
ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் தூமகேதவே நமः. ஓம் கணாதிக்ஷாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. மங்கள மகாகணபதே நமः. நானாவிதானி பரிமள பத்திர புஷ்பார்ச்சனானி சமர்ப்பயாமி.
धूपगदशाङ्गं कुङ्गलन्दोपं
ஆக்ரேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகஜ்யதா.
आग्रापयामि। दशधर्मेणमायुक्तं सुगन्धं सुखमनो।
ஆக்ரேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகஜ்யதா.
धूप आग्रापयामि।
धूपानन्दर आचमनीयं समर्पयामि।
गुहीफलसमायुक्तं नागवल्ले दले।
कर्पूरमचूर्ण संयुक्तं ताम्बूलं प्रतिषिच्यताम्।
ताम्बूलं सर्वं नैवेदनं नैवेदयामि। अमृतं भवतु, अमृतं भवतु, अमृतं भवतु।
ஓம் நமோ விராதபதயே நம பிரமதபதயே ஏகதந்தாய சிவசுதாய
गणपतये लम्बोदराय मूर्तये नमो नमः।
மகாகணபதி நிவேதயாமி. கற்பூர ஜோதிஹ. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்தலம்போதராய.
विघ्नविनायिने वरदाय श्रीवरमूर्तये नमो नमः।
மங்கள மகாகணபதி நமः. கற்பூர ஜோதிஹ. யோபாமுத்பம் வேத
यजमान् भवति।
சந்திரமாவா அபாமுத்பாः
यजमान् भवति।
ஏவம் வேத
ஆயிரம் வேத
ஆயதனவான் பவதி. மகாகணபதி நமः. வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. மூலமந்திரம் யதாசக்திம் ஜபித்வா ஓம் கம் கணபதயே நமः. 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 மூலமந்திர யதாசக்திம் ஜபித்வா சமர்ப்பிய வரதஹஸ்தேன சமர்ப்பிய பிரார்த்திய.